அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து நோம்புக்கான கலெக்ஷன் வந்து cotton Shall வந்திருக்கு. பியூர் காட்டனு, அருமையாக இருக்கும். பாருங்க, இது வந்து 2 மீட்டர் கிடையாது, 1.90 வரும். அகலம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 2 மீட்டர் ஷால் வந்து 120 ரூபா வரும். அது இன்னும் வரல, வந்தது வந்து முடிஞ்சு போச்சு. அதனால் இப்போதைக்கு உள்ளது வந்து 1.90 இருக்குது. யாராச்சும் வேணும்னா Order சொல்லுங்கள் இன்ஷால்லா. இதில் என்னென்ன கலர் இருக்குன்னு நாங்கள் பார்க்கலாம். இப்போ பிரித்து காட்டணும்ல, அந்த ஷாலில் ஒரு 4 பீஸ் இருக்குது. இது வந்து க்ரீன் கலரு, இதில் ஒன்று இருக்குது, எக்ஸ்ட்ரா 2 இருக்குது மொத்தம். ரோஸ் கலரு, இந்த அகலமாக பிரித்து காட்டினா இப்படி காட்டலாம். ரோஸ் கலரு, வெந்தய கலரு, இது வந்து லைட் வயலட்டு, பிஸ்தா கலரு, டார்க் க்ரீனு, இது கனகாமர கலரு, கனகாமர பூ இருக்குல்ல அந்த கலர் வர்றது. இதுதான் பிஸ்தா கலரு. இது கிரே கலரு, இது ஒரு இது கிரே கலர் தான் இதுவும். இது வந்து ஸ்கை ப்ளூலேயே லைட் ஸ்கை ப்ளூ, துணி நல்லா சாஃப்டாக இருக்குது. வயலட் கலரு, இது டார்க் வயலட் பீட்ரூட் கலர் சொல்லுவாங்கள்ல அது. இது பிளாக் கலரு. இது நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் இன்ஷால்லா, அதை பார்த்துட்டு நீங்கள் Order போட்டுக்கலாம். இது ஒரு வயலட் கலரு, இது ஸ்கை ப்ளூ கலரு, இது வெந்தய கலரு, இது பீச் கலரு, அதாவது சாண்டல்லே லைட் சாண்டலு. இது வந்து ரோஸ் கலரு, ரோஸ் கலர் இருக்கு பாருங்க. இது மெரூன் கலரு. இது வந்து ஒரு பீஸ் வந்து 99 ரூபா தான். நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலுமே 50 ரூபா தான் ஷிப்பிங் வரும். எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். மினிமம் வந்து 50 பீ, மினிமம் வந்து 5 பீஸ் எடுக்கணும். இந்த இது ஏதாச்சும் Order வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். cotton ஷால்னு 1.90 சென்டிமீட்டர் இது ஒன்று ஒரு ஷால் வந்து 99 ரூபா. எத்தனை பீஸ் எடுத்தாலுமே 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. இன்ஷால்லா ஏதாவது Order இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அஸ்ஸலாமு.